வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்துல செதில் பூச்சி அப்படி இல்லாட்டினாக்கா Scale Insects அதை பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இது நார்மலா பாத்தீங்கன்னாக்கா செம்பருத்தி செடியை ரொம்பவே அஃபெக்ட் பண்ணும். இது வந்து என்னோட செம்பருத்தி செடி எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணிருக்கு அப்படிங்கறத நீங்க பார்த்தாலே தெரியும். இதோட தாக்குதல் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு. அதே போல தண்டுலாம் எந்த அளவுக்கு கருப்பா மாறி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு கீழ் வரைக்கும் இது வந்து கருப்பா ஆயிருக்கு. ஆஹ் இந்த பூச்சி பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு வகையான செதில் பூச்சி வந்து இருக்கு. அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா கடினமான உடல் அமைப்பு கொண்டது, இன்னொன்னு வந்து மென்மையான உடல் அமைப்பு கொண்டது. இப்ப என்னோட செம்பருத்தியில அஃபெக்ட் பண்ணிருக்கிறது பாத்தீங்கன்னாக்கா கடினமான உடல் அமைப்பு கொண்டது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு திக்கா அது இருக்கு அப்படின்னு. அந்த மென்மையான உடல் அமைப்புன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ரோஸ்ல உங்களுக்கு வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ அது உங்களுக்கு ஜஸ்ட் பிரஷ்ஷால் லைட்டா தடவினாலே உங்களுக்கு வந்து வந்துடும். ஆனா இது வந்து அப்படி கிடையாது. இது வந்து அந்த இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிட்டு இதுக்கு உண்டான ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கறத நான் உங்களுக்கு நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த பூச்சியை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த மீனோட ஸ்கேல்ஸ் இருக்கு இல்லையா, செதில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு வந்து செதில் பூச்சி அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. ஆஹ் இது வந்து இந்த பெண் செதில் பூச்சி என்ன பண்ணுனாக்கா மாலை நேரத்துல வந்து ஆஹ் முட்டையிடும். அது வந்து இந்த பூச்சிகள் என்ன ஆகுனாக்கா மெழுகு போல தோல் வந்து உடையது. இது என்ன ஆகுனாக்கா இந்த பூச்சி வந்து தண்டு மற்றும் இலை இருக்கு இல்லையா, அதோட சாற்றை ஃபுல்லாவே உறிஞ்சு தேன் போன்ற ஒரு திரவத்தை வந்து அது வந்து சுரக்கும். அது என்ன ஆகுனாக்கா தண்டோட மேல் பட்டு ஃபுல்லாவே கருப்பா மாறிடும். கருப்பா ஒரு ஃபங்கஸ் பூஞ்சி மாதிரி உருவாயிடும். இப்போ இதை நீங்க தொட்டு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு கருப்பா கையில வந்து பிசு பிசுன்னு உங்களுக்கு வந்து ஒட்டும். ஸோ இப்படி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா ஒளிச்சேர்க்கை வந்து உங்களுக்கு நடக்காது, போட்டோசிந்தசிஸ் வந்து நடக்காது. ஸோ நடக்காம என்ன ஆகும்னாக்கா இலைகள் எல்லாமே மஞ்சளாகி கொட்ட ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து புதுசா தளிர் வருது அப்படின்னாக்கா அது எல்லாமே என்ன ஆகும், கருகி உங்களுக்கு வரும், பூக்களும் உங்களுக்கு வந்து வரவே வராது. ஸோ நான் என்ன பண்றேன் அப்படின்னாக்கா, ஏன்னா எனக்கு மாவு பூச்சியுமே இதுல வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ என்னதான் நீம் ஆயில் அடிச்சாலுமே இந்த மாவு பூச்சி வந்து இதுல நிறைய இருக்கிறனால செடியை வந்து ரொம்பவே வந்து அஃபெக்ட் பண்ணிடுது. அதான் என்ன பண்றேன்னாக்கா கம்ப்ளீட்டா இதை வந்து நான் ட்ரிம் பண்ணிட்டேன். இலைகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வெறும் ஸ்டெம் மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வச்சுட்டு ஒரு லிக்விட் நான் வந்து தயார் பண்ண போறேன். அது நான் போட்ட பிறகு எந்த அளவுக்கு செடி வந்து நல்லா க்ரோத் இருக்கு அப்படிங்கிற உங்களுக்கு அதையுமே நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் நானும். ஸோ இது மெயினாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஈவினிங் டைம்ல நீங்க வந்து இந்த லிக்விட் நான் அப்ளை பண்றேன், அதை ஈவினிங் டைம்ல நீங்க பண்ணுங்க. இப்போ மெயினாக இது எதனால உங்களுக்கு எப்போ உங்களுக்கு அஃபெக்ட் ஆகுது அப்படின்னாக்கா மழை மற்றும் குளிர்காலத்துல உங்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆகும். இது வந்து மழை காலத்துல இருக்கும்போது நான் ஒரு டிசம்பர் எண்டில் நவம்பர் டிசம்பர்ல கொஞ்சம் நான் பார்த்தேன், லைட்டா இருந்தது. நீம் ஆயில் மட்டும் நான் ஸ்ப்ரே பண்ணி அப்படியே விட்டுட்டேன், நான் கண்டுக்கல, சரி சரியா இருக்கும்னு நினைச்சிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் பார்க்கும்போது பூக்களும் வரல, இலைக்கெல்லாம் என்னடா கொட்டிட்டே இருக்கேன்னு கொஞ்சம் க்ளோஸ்அப்ல பார்த்தோன்னா தெரிஞ்சுது இந்த செதில் பூச்சி வந்து செடியை வந்து ஃபுல்லாவே வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு. நல்ல வேளை மற்ற செடிக்கு எதுக்குமே இது வந்து ஸ்ப்ரெட் ஆகல. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இருந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா இதை தள்ளி வச்சிருங்க.
தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணுமோ அது பண்ணுங்க. அப்படி நம்ம சேர்த்து வச்சோம் அப்படின்னாக்கா எல்லா செடிகளுக்குமே பரவி எல்லா செடியுமே உங்களுக்கு வந்து ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அதனால வந்து எப்பொழுதுமே இந்த மாதிரி ஏதாவது ஒரு பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னா அந்த செடியை நீங்கள் வந்து தனிமைப்படுத்திடுங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு என்ன நம்ம வந்து நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணணுமோ இல்லாட்டி எது பண்ணணுமோ நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா என்னோட இந்த செம்பருத்தி செடி வந்து கம்ப்ளீட்டாக நான் வந்து ப்ரூன் பண்ணிட்டேன். எல்லா இலைகள் எல்லாத்தையும் பக்க கிளைகள் என்னென்ன இருந்தோ அதை எல்லாத்தையுமே எடுத்துட்டு நல்லா தட்டி விட்டு, ஏன்னா மாவு பூச்சியுமே அதில் இருந்தது, எல்லாத்தையுமே தட்டி விட்டு இந்த மாதிரி நான் கொண்டு வந்துட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஸ்டெம் மட்டும்தான் இருக்குது. ஸ்டெம்முமே எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னு பாருங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஒரு லிக்விட் வந்து நல்லா நம்ம வந்து அப்ளை பண்ண பிறகு எப்படி என் செடியை வந்து திருப்பி நான் கொண்டு வந்தேன் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்துட்டு இருக்கிறது என்னன்னாக்கா சிந்தட்டிக் வினிகர். இது உங்களுக்கு வந்து எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லையுமே கிடைக்கும். இந்த சிந்தட்டிக் வினிகர் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹைட்ரஜன் பெராக்சைடு. இதுவுமே உங்களுக்கு வந்து மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். ஸோ நீங்கள் அதையுமே வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து நான் என்ன பண்ண போறேன்னாக்கா இது ஹெவியாக எனக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால இது ரெண்டுத்தையுமே வந்து தண்ணி சேர்க்காம அப்படியே நான் வந்து இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ண போறேன். இப்போ வந்து எனக்கு செடியில வந்து நிறைய அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால ரெண்டு டீஸ்பூன் வினிகர் எடுத்திருக்கேன், ரெண்டு டீஸ்பூன் வந்து இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு எடுத்திருக்கேன். ஸோ எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு டூத் ப்ரஷ் இருக்கு இல்லையா, அதால ஃபுல்லாக நீங்கள் வந்து தேய்ச்சி எடுக்கணும். இப்போ நம்ம நார்மலாக வந்து இது ஸ்ப்ரே பண்ணினா போயிடும்னா அதெல்லாம் போகவே போகாது. ஏன்னா இது வந்து நல்லா திக்காக அஃபெக்ட் ஆயிருக்கு இல்லையா, நல்லா உங்களுக்கு இது ஸ்டெம்ல ஃபுல்லாக ஒட்டிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக ஸ்ப்ரே பண்ணினா போகவே போகாது. இதுக்கு ஒன்லி சொல்யூஷன் என்ன அப்படின்னாக்கா ப்ரஷ்ஷை வச்சு நம்ம ஃபுல்லாகவே ஸ்கிராப் பண்ணி ஃபுல்லாக எடுக்கணும். அப்படி இல்லாட்டினாக்கா காட்டன் இருக்குது அப்படின்னாக்கா பஞ்சு இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம். பட் எனக்கு நிறைய அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால, திக்காக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து ப்ரஷ் எடுத்துக்கிறேன். இப்போ இதே நம்ம வந்து ரோஸில் உங்களுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னாக்கா நீங்கள் வெறும் பஞ்சு மட்டும் நீங்கள் வச்சு தொட்டு தொட்டு நம்ம ஃபுல்லாகவே தேய்ச்சி தேய்ச்சி எடுத்துடலாம். ஸோ இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் ப்ரெஷ்ஷால் ஃபுல்லாக ஸ்க்ராப் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன் நான். இப்போ உங்களுக்கு வந்து இது நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டினாக்கா நீம் ஆயில் இருக்கு இல்லையா, வேப்ப எண்ணெயும் எனி சோப் லிக்விட் அதை நீங்கள் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினாக்கா குக்கிங் ஆயில் இல்லாட்டினா லிக்விட் சோப்பு அதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆல்கஹால் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். தின்னர், நம்ம நெயில் பாலிஷ் ரிமூவ் பண்ணுறதுக்கு தின்னர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, நீங்கள் அதுவுமே யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆலோவேரா ஜெல் அது இருந்தால் அந்த ஜெல்லை வந்து ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிட்டு இந்த ப்ரெஷ்ஷால் ஃபுல்லாக நம்ம வந்து தேய்ச்சி எடுக்கலாம். அப்புறம் சர்ஜிக்கல் ஸ்பிரிட், இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அதை பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு வேப்பெண்ணெய் தான் எனக்கு வீட்டில் ரொம்ப ஈஸியாக இருக்குது, வேப்பெண்ணையும் லிக்விட் சோப்பும் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக அதையும் பண்ணிக்கலாம். பட் எனக்கு ஹெவியாக அஃபெக்ட் ஆகிருக்குங்கிறதுனால இதை வந்து நான் வந்து தண்ணி சேர்க்காம நான் எல்லாமே பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் பண்ணணும்னாக்கா தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. ஒன் is to ten அளவுக்கு தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நான் இது என்ன பண்ணுறேன்னாக்கா ஃபுல்லாகவே ப்ரெஷ்ஷால் எல்லா இடமும் எடுத்து எடுத்து தேய்ச்சி தேய்ச்சி நான் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாகவே கருப்பாயிட்டு இருக்கு அப்படிங்கிறது. நம்ம லிக்விட் இருக்குல்லையா, எந்த அளவுக்கு கருப்பாயிட்டு இருக்கு அப்படின்னு. ஏன்னா இது எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துட்டு இருக்கோம். இதை நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஈவினிங் டைம்ல நீங்கள் வந்து செய்யுங்க. இது பண்ணின பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ஒரு நாள் பண்ணிட்டு மறுநாள் திருப்பி இதே ப்ராசஸை நீங்கள் வந்து பண்ணுங்க. ஸோ ரெண்டு நாள் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஆல்டர்னேட்டாக என்ன பண்ணுனாக்கா வேப்ப எண்ணெய் கரைசல் வந்து கம்பல்சரி வேப்ப எண்ணெய் கரைசல் அந்த தண்டுகள் ஃபுல்லாக மேலே படுற மாதிரி நீங்கள் வந்து தெளிச்சுட்டே வந்தீங்கன்னாக்கா புது தளிர் வந்து சூப்பராக உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வந்து பழைய மாதிரி உங்கள் செடியை வந்து நீங்கள் கொண்டு வந்துக்கலாம். இந்த மெத்தடு வந்து எனக்கு ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நான் ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஏன்னா இது நம்ம செம்பருத்தி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கண்டுக்காமல் விட்டுட்டோம்னாக்கா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆகிடும். அந்த செடியை வந்து நீங்கள் தூக்கி போட வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு கருப்பாக எடுத்துன்னு பாருங்கள், ஃபுல்லாகவே கருப்பாச்சு. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா டிஃப்ரென்ஸ் தெரியும். முன்னாடி எந்த அளவுக்கு கருப்பாக இருந்தது, இப்போ நம்ம ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்த பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடுங்க. நார்மலாக தண்ணி கொடுக்குற மாதிரி தண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ என்னோட செடி வந்து பண்ணின பிறகு இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துலேயே எனக்கு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ், எந்த அளவுக்கு செடி வந்திருக்கு, நிறையா முட்டுக்கள் பூக்களுமே உங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த டிப் வந்து உங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். என்னோட சேனல் Sri Garden Needs வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, bye bye.